உலக தண்ணீர் கண்காணிப்பு தினம், World Water Monitoring Day என்பது நீர் வளங்களை பாதுகாப்பது மற்றும் கண்காணிப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஒரு சர்வதேச நிகழ்வு ஆகும். இது உலக தண்ணீர் தினம், World Water Day, March 22 அன்று அனுசரிக்கப்படுவதிலிருந்து வேறுபட்டது. முக்கிய தகவல்கள். நோக்கம்: உலகெங்கிலும் உள்ள மக்கள் தங்கள் உள்ளூர் நீர்நிலைகளின், ஆறுகள், ஏரிகள், குளங்கள் தரத்தை எளிமையான சோதனை முறைகளை பயன்படுத்தி கண்காணிக்கவும் பாதுகாக்கவும் ஊக்கப்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கம். நீர் மாசுபாடு மற்றும் அதன் விளைவுகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதையும் இது நோக்கமாக கொண்டுள்ளது. உலக தண்ணீர் கண்காணிப்பு தினம் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 18 அன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் 2003ஆம் ஆண்டில் அமெரிக்காவின் தூய்மையான நீர் அறக்கட்டளையால், America's Clean Water Foundation, ACWF, தொடங்கப்பட்டது. ஆரம்பத்தில் அக்டோபர் 18 அன்று கொண்டாடப்பட்டது. பின்னர் உலகளவில் அதிக பங்கேற்பை ஊக்குவிக்கும் வகையில் 2007ஆம் ஆண்டில் செப்டம்பர் 18க்கு மாற்றப்பட்டது. பங்கேற்பு. இந்த நாளில் மாணவர்கள், ஆசிரியர்கள், விஞ்ஞானிகள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் தங்கள் பகுதிகளில் உள்ள நீர் மாதிரிகளை எடுத்து அதன் தரம் குறித்த அடிப்படை சோதனைகளை மேற்கொள்வர். இந்த சோதனைகளில் பொதுவாக வெப்பநிலை, pH அளவு, கலங்கல் தன்மை மற்றும் கரைந்த ஆக்சிஜன் அளவு போன்றவற்றை அளவிடுவர். இந்த தரவுகள் சேகரிக்கப்பட்டு நீர்நிலைகளின் ஆரோக்கியத்தை பற்றிய தகவல்களை பகிர்ந்து கொள்ள பயன்படுத்தப்படுகின்றன.